அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். பொதுவாக கோவிலுக்கு செல்லுதல் என்பது நம் முன்னோர்களின் காலத்திலிருந்து தோன்றிய ஒரு பழக்கம். அந்த பழக்கத்தை இன்று வரை நம் தமிழர்கள் தொடர்ந்து பின்தொடர்ந்து வருகின்றனர். அது மட்டும் இல்லாமல் நம் மனதில் மகிழ்ச்சி இல்லாமல் இருந்தால் கூட உடனே அனைவரும் வீட்டிற்கு அருகில் உள்ள ஏதோ ஒரு கோவிலுக்கு சென்று சற்று மன நிம்மதி அடைகின்றனர். ஆனால் அப்படி கோவிலுக்கு செல்வதிலும் சில முறைகளை பின்பற்றுகின்றனர். அது என்னவென்றால், கோவிலுக்கு வெளியே செருப்பை கழட்டி விடுதல், அசைவம் சாப்பிட்டால் கோவிலுக்கு செல்லாமல் இருத்தல் மற்றும் முக்கியமான ஒன்று என்னவென்றால் கோவிலுக்கு உள்ளே செல்வதற்கு முன்பு கோவில் வாசல் படியை தொட்டு வணங்குதல். இந்த மாதிரி பல விஷயங்களை கோவிலுக்கு செல்லும்போது கடைபிடிக்கின்றனர். கோவிலுக்கு செல்லும்போது நாம் அனைவரும் முதலில் செய்வது கோவில் வாசல்படியை தொட்டு வணங்குவதுதான். யாராக இருந்தாலும் முதலில் இதை செய்த பிறகேதான் உள்ளே செல்கிறார்கள். இதுபோல கோவில் வாசல்படியை தொட்டு வணங்கி செல்வதற்கான காரணம் என்ன? இதில் ஒளிந்திருக்கும் அறிவியல் உண்மைகள் என்ன? வாங்க தெரிஞ்சுக்கலாம். நாம் கோவில் வாசல்படியை குனிந்து வணங்கும் போது நம்முடைய பணிவு அங்கு தெரிய வருகிறது. அதுபோல சிலர் பார்த்தீங்கன்னா நான் தான் எல்லாம் என்று கொஞ்சம் அகம்பாவத்துடன் இருப்பதாக மற்றவர்கள் தவறாக புரிந்து கொண்டு இருப்பார்கள். ஆனால் அப்படி கிடையாது என்பதற்கு உதாரணமாக அவருடைய பணிவு வெளிப்படுகிறது. நாம் கோவில் வாசல்படியை வணங்கும் போது இரண்டாவது ஒரு நன்மையும் நமக்கு நடக்கிறது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாம் குனியும் போது நமது உடலில் உள்ள சூரிய நாடியை நன்றாக செயல்பட செய்கிறது. நாம் எப்போதும் வாசல் படியினை தொட்டு வணங்கிய பிறகு நம்முடைய கைகளை நெற்றியில் வைத்து வணங்குவோம். அப்படி செய்யும்போது நம் புருவத்தில் உள்ள ஆக்ஞா சக்கரம் மீது அழுத்தம் ஏற்பட்டு நம்மிடம் இருக்கின்ற தீய சக்தியினை வெளியேற்றி நல்ல ஆற்றலை வரச் செய்கிறது. இது மாதிரி நாம் செய்துவிட்டு அதன் பிறகு கோவிலுக்குச் செல்வதனால் கோவிலிலிருந்து வரும் அருள் நம்மீது பட்டு தெய்வத்தின் முழு அருளும் நமக்கு கிடைத்து நலமாக வாழலாம் என்று நம் முன்னோர்கள் உருவாக்கியதே இந்த நடைமுறை ஆகும். இப்ப தெரிஞ்சுக்கிட்டீங்களா நாம் ஏன் கோவிலுக்கு செல்லும்போது கோவில் வாசல்படியை தொட்டு வணங்கிய பிறகு உள்ளே செல்கிறோம் என்று? இந்த மாதிரி ஒவ்வொரு செயலுக்கும் ஒவ்வொரு அறிவியல் உண்மைகள் ஒளிந்திருக்கத்தான் செய்கிறது அல்லவா?
ஸோ நம் முன்னோர்கள் வகுத்துள்ளதை நாம் கடைபிடித்து வாழ்ந்தால் ஆரோக்கியமாக நலமாக வாழலாம் என்று இப்போது அனைவரும் நன்றாக புரிந்திருப்பீர்கள். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.